மாற்றத்திற்கான மாபெரும் மக்கள் மாநாட்டிற்கு உங்கள் அன்பு பிள்ளைகள் அதை நடத்துவதற்கு மிகுந்த நிதி நெருக்கடியில் இருக்கிறோம். எப்போதும் நீங்கள் திரள் நிதி திரட்சியில் தந்து உதவுகிற அந்த நிதியின் வளமையை கொண்டுதான், வலிமையை கொண்டுதான் இந்த நாம் தமிழர் என்கிற அரசியல் பேரியக்கம் நடந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது, முன்னேறி கொண்டிருக்கிறது. எப்போதும் போல இம்முறையும் இந்த மாநாட்டிற்கு நிதி உதவி செய்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அன்பு மகன் உரிமையோடும் உறவோடும் உணர்வோடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு ராபின்.
திருச்சியில நாளைக்கு சீமானோட மாநாடு பிரம்மாண்டமா தயாராகிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? seeman அவர்களே நேரடியாக போய் சந்திச்சு தயாராகிட்டு இருக்கா அப்படின்றத பார்த்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
seeman ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவர், ரொம்ப தெளிவான ஒரு நுண்ணிய அறிவோடு தன்னோட கடமைகளை செய்தவர், ஒரு போல்டான லீடராக நிற்கிறார்.
ம்
இன்னைக்கு seeman தனிச்சு நிற்கணுங்கிறதுல அவருடைய சகோதரனான மூத்த சகோதரனான ravindran duraisamy உறுதியா இருந்தார்.
ம்
அவர் கொள்கை வேற, என் கொள்கை வேற. ஒரு தம்பியை சீமானுக்கு ஒரு கில்லிங் இன் சைலன்ஸை திட்டமிட்டு சதி பண்ணாங்க. சிரிச்சுக்கிட்டே seeman கிட்ட பழகக்கூடிய ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களெல்லாம் சீமானுக்கு எதிராக சதி பண்ணாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு அவங்க உணர்வு தான் முக்கியம், அதுக்காக அவங்க சதி பண்ணாங்க. பலத்துல களத்துக்குள்ள வராத மண்குதிரை விஜயெல்லாம் வச்சு பேசி சதி பண்ணாங்க. கருத்து கணிப்புன்னு ஒரு பொய்யான மாய்மாலத்தை கொண்டு சதி பண்ணாங்க. அவங்கெல்லாம் மன வலிமையை இழக்க செய்துக்கிட்டு seeman விஜய் வந்துட்டாருன்னு, அதனால seeman பயந்து போய் கூட்டணி போயிடுவாருன்னு, seeman ஒரு கோழைத்தனமான ஒரு அரசியல்வாதின்னு. இப்போ விஜய் கோழைத்தனமான அரசியல்வாதியா இருக்கிறா பாருங்க. மோடி அடிச்ச அடி நாங்கள் சொன்னோம், எட்டாம் தேதியே சொன்னோம் அடிப்பாருன்னு. அந்த அடியை வாங்கிக்கிட்டு ஒரு துணிச்சல் அற்றவராட்டு கோழைத்தனமா அதை எதிர்கொள்ள முடியாதவரா இருக்காரு பாருங்க.
ம்
அதே மாதிரி ஏட்டு சொரக்கா விஜயை கண்டு பயந்து seeman கூட்டணிக்கு போயிடுவாருன்னெல்லாம் ரங்கராஜ் பாண்டேக்கள் கனவு கண்டாங்க, அர்ஜுன மூர்த்திகள் கனவு கண்டாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தூரத்து உறவினர்கள் கூட கனவு கண்டாங்க. சீமானை பார்த்தாங்க, பேசினாங்க. பெரிய பெரிய முனிவர்கள் கூட, ஆச்சாரியார்கள் கூட விஜய் பேரை சொல்லி சீமான்ட்ட மிரட்டினாங்க.
ம்
அப்ப நான் தான் சொன்னேன், சீமானுக்கே தெரியும், சீமானுக்கு தெரிஞ்சு உறுதி தான் முக்கியம், சீமானுக்கு உறுதி தான் இதுல முக்கியம். மிக உறுதியான தலைவர் seeman. நான் தனிச்சு தானே நிற்பேன், எதர் டை டூ ஆர் டைங்கிறவங்க பிரபாகர மகனா நிற்பேன்னு உறுதியா நின்னார். நான் சொன்னேன், நீங்க தனிச்சு நிற்கிறது உங்களுக்கு பாய்ச்சலை கொடுக்கும்னு. இன்னைக்கும் seeman வந்து உறுதியா தொடர்ந்து தனிச்சு நிற்கிறது அவருக்கு ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்கும். அதற்கான மாநாட்டை தெளிவா அவர் பண்றாரு. எத்தனை பேர் எத்தனை வதந்திகளை எத்தனை ஊடகங்கள்ல கலப்புனாங்க. ஏன் என்கிட்டே வந்து மோடியையே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ணவங்கெல்லாம் seeman கூட்டணிக்கு வருவாங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது உடனே பதில் வரமாட்டார், நீங்க வேணா எடப்பாடியை சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லுங்க, நான் பேசி பார்க்கிறேன், எடப்பாடி பின்னாடியெல்லாம் வர்றதுக்கு seeman இல்லைங்கிற கருத்தை அந்த மிகப்பெரிய இந்திய அளவிலே சாதனை படைச்ச இறக்க மதிப்புக்குரிய நபர் தான். உடனே ஓப்பன் ஆட்டு நான் சொன்னேன். எத்தனையோ ஆச்சாரியார்கள் எத்தனை ஒரு முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, யார் யாரோ என்னென்ன அதிகாரங்களோ பண்ணும்போது seeman வந்து என் கொள்கை பிரபாகரன் தமிழின தலைவனா நிரூபுறது, நான் திராவிடத்துக்கு எதிராக தமிழர் ஆட்சியை நிறுவனது, இருபத்தி ஆறு முப்பத்தொன்னு நிச்சயமா நான் சாதிச்சு தீருவேன், பிரபாகர மகன் நான் உறுதியா அனுப்பேன், மற்றவங்க மாதிரி இல்லை அப்படின்னு தெளிவா நிற்கிறாரு. இது மக்கள் மத்தியில் சீமானுக்கு இமேஜை பெரிய அளவு உயர்த்தும். இதைத்தான் நான் துக்ளக் இதையாட்டே சொல்றேன். களம் வரும்போது விஜய் மண்குதிரையா இருப்பாரு, seeman வந்து மிகப்பெரிய ஒரு உறுதியும் மன வலிமையும் நம்பகத்தன்மையும் கொண்ட ஒரு தலைவரா நிற்பாரு. அது சீமான ஜம்ப் பண்ண வைக்கும். கமலஹாசன் சீமான்ல seeman ஜம்ப் பண்ண மாதிரி, தினகரன் சீமான்ல seeman ஜம்ப் பண்ண மாதிரி, விஜய் சீமான்ல seeman ஜம்ப் பண்ணுவாரு. அது அவருக்கு உறுதியான நிலைப்பாடு தான் காரணம். அதுதான் சீமானுக்கு கை கொடுக்கும்னு சொன்னேன். நிச்சயமா திருச்சி மாநாடு சீமானுக்கு உறுதியை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லா பறைசாற்றும். உலகளாவிய தமிழர் தமிழர்கள் பிரபாகரனுக்கு பிறகு ஒரு தமிழ் அடையாளமாட்டு seeman தான்னு உலகளாவிய த தமிழர்கள் வந்து குவிவாங்க. சீமானுக்கு இந்திய தமிழர்கள், தமிழக தமிழர்கள் எல்லாம் திருச்சியில் வந்து குவிவாங்க. மிகப்பெரிய ஒரு தமிழர் எழுச்சியாட்டு இருக்கும். இது திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ங்கிற அந்த போர்ல கோட்டை விட்டது எடப்பாடியும் இந்துத்துவாவும், ஏன் லெட்டர் பேடாட்டு கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவான கமல இவர் விஜயும் ஈரோடு கிழக்குல கோட்டை விட்டது. இன்னைக்கு முழு வடிவம் பற்றி திருச்சியில தமிழக அரசியல் களமா மிளிரும். சீமானுக்கு கடவுள் அருளால மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகள் சீமானுக்கு பெரிய பூஸ்டா வருது. ஆர்கே நகர்ல இந்துத்துவா செய்த தவறு தான் தமிழ் தேசியம் எழும்பிச்சு. தமிழிசை மேல உள்ள பொறாமையின் கொச்சரிப்புல மற்றவங்கெல்லாம் கல்யாண ராமன்ஜி உண்மைஜி, நான் என்ன ஜி செய்ய முடியும், நம்ம ஆளுங்கள் இப்படி சொதப்பிக்கிட்டு நோட்டாக்களை பெட்டானா ஜி. அதே மாதிரி ஈரோடு கிழக்குல அண்ணாமலைக்கு மேல உள்ள பொறாமை பொச்சரிப்புல களத்தை விட்டதுனா தான் களம் இன்னைக்கு இந்துத்துவா திராவிடத்துக்கிட்ட போன சூழ்நிலையில தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்கிற களம் சீமான கருத்தியல்ல பெரிய அளவுக்கு தூக்கி நிறுத்த போகுது. அது எந்த அளவுக்கு அதோட வீரியமும் வீச்சும் இருக்குங்கிறது சனிக்கிழமை நடக்கக்கூடிய திருச்சி மாநாடு காட்டும்.
சார், ரெண்டு லட்சம் சேர்ன்றாங்க. இது வரைக்கும் மாநாடுக்கு முக்கியத்துவம் காட்டாத சீமானோ நாம் தமிழ் கட்சியும் இந்த மாநாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் காட்டுறாங்க, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சினிமா சினிமாவுக்கு மட்டும்தான் கூடம் கூட்டம் கூடும்னு இல்லை, கொள்கை அடிப்படையிலும் கூட்டம் கூடுங்கிறத நிரூபிப்பதற்காக seeman இந்த மாநாட்டை பண்றாரு.
ம்
நிச்சயமா ஒரு கிளாரிட்டியோட உறுதித்தன்மையோட நிற்கக்கூடிய நாம் தமிழர் அஞ்சாவது பாய்ச்சல் மிகப்பெரிய பாய்ச்சலா இருக்கும், ஒரு புலி பாய்ச்சலா இருக்கும். உறுதியா தமிழ்நாடு தேர்தல் முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெள்ள தெளிவா விளக்கும். சீமானை பற்றி நான் இதுவரை சொன்னது எதுவுமே தப்பாகல.
விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். சீமானுக்கு ஓட்டு வரும்னு சொல்லலை. ஜான் ஆரோக்கியசாமிக்கு பொய் புரட்டுகளை விக்கிரவாண்டியில் அடிச்சு நொறுக்கினேன். சீமான் அப்போ உணர்ந்துகிட்டாரு, அண்ணன் சொல்றது உண்மையா இருக்கும், முகஸ்துதிக்கும் முக முக ஜால்ரா அடிக்கிறதுக்கும் அண்ணன் சொல்ல மாட்டாரு, முகத்துக்கு நேரம் எதுனாலும் அண்ணன் சொல்லுவாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு களம் seeman எடுக்கிற ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பொருந்தும்னு சொன்னேன். களத்தை கோட்டை விட்டுட்டாங்க. ஸ்டாலின் வர்சஸ் சீமான், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், பெரியாரா மண்ணா பெரியாரே, பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிற அந்த இந்த கேள்வி ஈரோடு கிழக்கில் எழும்புனது தமிழ்நாடு ஃபுல்லாக போகுது. இந்த கருத்தியல் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணா, திராவிடமா தமிழ் தேசியமா, ஸ்டாலினா சீமானாங்கிறதான் கருத்தியல் போரில் பெரிய அளவு நிற்கும். நான் எடப்பாடியை குறைச்சி மதிப்பிடலை. அவர் ஒரு பொருந்தா கூட்டணி வச்சிருக்கிறாரு. அந்த பொருந்தா கூட்டணி சரியா ஒர்க் அவுட் ஆகாது. ஏ இருந்தாலும் கூட அவருக்கு வன்னியர் தேவேந்திர வன்னியர் கொங்கு வேளாளர் மத்தியில் ஒரு பேக்கிங் இருக்கு. அவரை நான் அந்த இடத்துல குறைச்சி மதிப்பிடலை. என்றாலும் வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிக அளவு வாங்கி மிகப்பெரிய பாய்ச்சல் சீமானுக்கு கிடைக்கும். அது ஈரோடு கிழக்குல விஜய், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மேல உள்ள பொறாமை கொண்ட பாஜகவினர் அதற்கு ஈரோடு கிழக்குல வழி பண்ணிட்டாங்க. ஈரோடு கிழக்குலாம் ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சா ரங்கராஜ் பாண்டே அதுல கிணற்று தவளையா இருக்கிறாரு, கல்யாணராமன் கிணற்று தலைவராக இருக்கிறாரு, தங்கராஜன் ஒருத்தர் திருநெல்வேலியில எனக்கு எதிராக விமர்சனம் பண்ணுவார், அவர் கிணற்று தவளையா இருக்கிறாரு. களம் களத்தை விட்டு போடணும் ஓடுனவனுக்கு மக்கள்கிட்ட மரியாதை குறையும். அதுதான் கமலஹாசனுக்கும் தினகரனுக்கும் விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூர் களத்தை விட்டு ஓடுனதுனால மரியாதை குறைஞ்சுது. சீமான் இருபத்தொன்னுல ஆறு புள்ளி அஞ்சு வந்தாருன்னா இவங்க களத்தை விட்டு ஓடுனதுதான் காரணம். இப்போ களத்துக்கு வராதவங்களை களத்துல நின்று கருத்தியல்ல சீமான் பெரிய ஒரு பாய்ச்சல் பாய போறாரு. திருச்சியில சனி சனிக்கிழமை அதற்குள்ள ட்ரெய்லர் உங்களுக்கு தெரியும், மெயின் பிக்சர் இருபத்தாறு தேர்தல் முடிவுல தெரியும்.
ஓகே சார், மாநாடுனாலே தவெகவோட அந்த விக்கிரவாண்டி மாநாடும் மதுரை மாநாடும் தான் அப்படின்றது இருக்கு. அந்த மாநாடை இந்த மாநாடு பிரேக் பண்ணுமா அப்படின்றது சமூக வலைதளங்களில் பெரிய பேசு பொருளாக இருக்கு.
சீமானுக்கு விஜய் கம்பரிசனே இல்லை.
ம்
சீமான் ப்ரூவ்டு லீடர். பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்துட்டாரு. அது இந்த மட் மண்டு மக்கு மாணிக் தாக்கூருக்கு தெரியல, மண்டு அது ஒரு ஒத்த ஓட்டு இன்னொரு மக்கு மண்டு பேர் என்ன பிரவீன் சக்கரவர்த்திக்கு தெரியல, அந்த மண்டு கோஷ்டிகளுக்கு தெரியல. எப்பா ஆம் ஆத்மி பாதியா போயிட்டான், நீ என்ன கொரடா தானே காங்கிரஸ்ல தெரியாதா அவனுக்கு? அகாலிடல் பாதியா போயிட்டான், பிஎஸ்பி பாதியா போயிட்டான், ஐஎன்எல்டி பாதியா போயிட்டான், பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிரிய ராஷ்டிர சமிதி தெலுங்கானா ராஷ்டிர பாதியா போயிட்டான்.
ம்
சீமான் மூணு புள்ளி எட்டு பாராளுமன்றத்தில் எட்டு புள்ளி ரெண்டா ஜம்ப் பண்ணிட்டாரு. அப்போ அசம்பிளில எப்படி ஜம்ப் பண்ணுவார்? இந்த மக்கு மக்கு பிளாஸ்திரி மாணிக் தாக்கூருக்கு தெரியல, இந்த மண்டு பிரவீன் சக்கரவர்த்திக்கு தெரியல. இந்த களம் சீமானுக்கான களம். விஜய் சீமான் கம்பாரிசன் ஒரு கொள்கையற்ற ஒரு சுயநலவாதி சந்தர்ப்பவாதிக்கும், ஒரு கொள்கை வீரனுக்கும், ஒரு தகுதி திறமை மிக்க ஒருத்தனுக்கும், ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் இடைத்தேர்தலிலே கமலஹாசன் டூ பாயிண்ட் நிற்காதவருக்கும், ஒரு இருநூறு பத்து நாள் போடுறதுக்கு தகுதியற்றவருக்குமான போருன்னு சொல்லும்போது சீமானுக்கு அந்த வளர்ச்சி வேகம்ங்கிறது விஜய் seeman கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸா இருக்கும். விஜய் சீமானின் அனுகூல சத்து. இன்னைக்கு விஜய்ங்கிற ஒரு களத்துக்குள்ள வரலன்னா இது இருமுனை போட்டி இருமுனை போட்டின்னு போகும்.
ம்.
நாலு முனை போட்டின்னு வந்ததே சீமானுக்கு பப்ளிசிட்டி. பப்ளிசிட்டி கிடைக்கும் போதுதான் seeman யாருக்காக நிற்கிறார், எதற்காக நிற்கிறார், எப்படி நிற்கிறார், எத்தகைய உறுதியோடு நிற்கிறாருங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில் தெரிய வரும்போது சீமானுக்கு ஒவ்வொரு மைக்ரோ பொலிட்டிக்ஸும் சீமானுக்கு வாக்கா கொண்டு குவியும். பட்டேல் இருக்கக்கூடிய பேரும்புகளும் என் பாட்டன் பாவுசிக்கா இல்லைன்னு seeman மட்டும்தான் கேட்க முடியுது.
ம்.
பாவுசிக்கும் பாரதியாருக்கும் என் பாரதரத்னா இல்லைங்கிறது seeman மட்டும்தான் கேட்க முடியுது. விஜய் கம்பாரிசன் வர்றதுனால தான் இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. ஸோ இது சீமானுக்கு வந்து இந்த விஜய் கம்பாரிசன் கமல் கம்பாரிசன் மாதிரி பெரிய ஒரு லாபத்தையும் பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இதை டே ஒன்னே நான் சீமான்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு அது நடைமுறையா நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே சார், என்ன தேர்தல் ஆரம்பித்தாலும் இன்னும் வேட்புமனு தாக்கல் முடியல, தொகுதி பங்கீடுகள்லாம் முடியல. ஆனால் seeman வந்து இந்த மாநாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களையும் அறிவிச்சிடறாரு. தன்னோட தொகுதி எங்கன்றதையும் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
உறுதியா நிற்கிறாரு. இருநூத்தி பத்து தான் தனிச்சு நிற்பாரு.
ம்.
தனிச்சு நிற்கிறது தான் சீமானுக்கு பலம்.
இல்லை, இந்த மாநாட்டிலேயே அறிவிச்சிடுறாரு மொத்த பேரையுமே.
கண்டிப்பா இருபத்தி ஒன்பதுலையும் தனிச்சு நிற்பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவார். தனிச்சு நிற்கிறது அங்க அவருக்கு பலம்.
ஓகே சார், காரைக்குடியில தான் seeman அவர்கள் போட்டியிடுவாருன்னு சொல்லிட்டு செய்திகளில் தினந்தோறும் வந்துகிட்டு இருக்கு. அந்த தொகுதியை seeman சூஸ் பண்ணால் என்ன நடக்கும்?
காரைக்குடி, சிவகங்கை, திருவொற்றியூர் மூணுலையும் போட்டியிடலாம். எனக்கு தெரிஞ்ச வர பிரியாரிட்டி லிஸ்ட்ல காரைக்குடி தான் இருக்கதா சொல்றாங்க.
ம்.
காரைக்குடியில seeman ஒரு லீடரா ஜெயிப்பார்.
முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
லீடர் லீடருங்க அந்தஸ்துல ஜெயிப்பார். கண்டிப்பா இருக்குது. ஏன்னா seeman லீடர்னு வாக்கு விழும். நீங்க வந்து அவரு மூணாவது சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறார்.
ஓகே.
கடலூர்ல கட்சி ஒரு விழுக்காடு எடுக்கும்போது அவர் அஞ்சோ ஆறோ விழுக்காடு எடுத்தார்.
ஆமாம்
கட்சி ஏழு விழுக்காடு எடுக்கும்போது அவர் திருவொற்றியூர்ல இருபத்தஞ்சு விழுக்காடு கிட்ட தான் எடுத்தார்.
ஆமாம்
மூணாவது தான் வருவார் நான் சொன்னேன்.
ஆமாம்.
மூணாவது தான் வருவார்னு சொன்னேன். அப்போ சீமானே கேட்டார், என்ன நான் நீங்க நான் ஜெயிக்க மாட்டேன் நீங்களே சொன்னா எப்படின்னு.
ம்.
இல்லை, நிலைமை அப்படிதான் இருக்குது. கமலஹாசன் வந்து ஃபைட்டிங் கேண்டிடேட்டா வருவார், ஜெயிக்காரா தோப்பாரான்னு என்ன சொல்ல முடியல.
ஓகே. ம்.
அதே மாதிரி டிடிவி தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்டா வந்துருவாரு.
ம்.
ஒரு கன்சல்டேஷன் வரும். அதுல வந்து ரெண்டு பேருமே நெக் டு நெக் வந்துருவாங்க, செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க. உங்களுக்கு வந்து திருவொற்றியூர்ல அப்படி ஒரு சூழல் இல்லை. பட் தமிழக லெவல்ல கமலஹாசன் தினகரனை விட நாம் தமிழர் ஏறி வந்துரும்னு சொன்னேன்.
ம்.
இப்ப நாம் தமிழரும் ஏறி வந்துடும், சீமானும் லீடராட்டு வெற்றி பெறுவார்.
ஓகே சார், திருவொற்றியூர்ல நீங்க சொன்ன மாதிரி மூணாவது. இப்போ நீங்க சொல்றீங்க காரைக்குடியில seeman வெற்றி பெறுவார்னு சொல்றீங்க, நடக்குமா சார் இது?
லீடராட்டு மக்கள் சீமானை ஏத்துக்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்க.
ஓகே.
ஏன்னா நம்பகத்தன்மை உள்ள லீடர், ஒரு உறுதித்தன்மை உள்ள ஒரு லீடர்.
ம்.
அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறார். இவன் தாண்டா லீடர். அவனவன் சினிமா பாப்புலாரிட்டி வச்சு வியாபாரத்துக்கு வரானுங்க, வியாபாரம் பண்ணிட்டு போயிடுறானுங்க. கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான் விஜய்ன்னு மக்கள் நினைப்பான்.
ம்.
இவர் உறுதியான தலைவர், இடைத்தேர்தலில் எல்லாம் நிற்கிறாரு, களத்துல மக்களோட நிற்கிறாரு, மக்களுக்காக நிற்கிறார், லீடர், லீடருக்கு ஓட்டு போடு, அந்த வகையில ஒரு லீடரா வெற்றி பெறுவார்.
ம். சார், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் அத்வாலே அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டில் இருக்கிற மத்திய அமைச்சர் ஒரு கட்சி ஆரம்பித்து seeman அவர்களோட பழைய சின்னம் கரும்பு விவசாய சின்னத்தை எடுத்துட்டு வந்து இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு தொகுதியில் போட்டி போட போறதா சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
அது சீமானுக்கு லாபம் தான். seeman வளர்றாரு, அவரை வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு புறமொழியாளர் மத்தியில் ஒரு சதி நடக்குதுங்கும் போது தமிழர்கள் மத்தியில் எந்தெந்த தமிழர்களுக்காக seeman நிற்கிறாரோ அந்தந்த தமிழர்கள் வந்து சீமானை வேகமா வெறியா கூடுதலா ஆதரிப்பாங்க.
ம்.
நான் திரும்ப திரும்ப எந்தெந்த தமிழர்களுக்காக seeman நிற்கிறாருன்னா திரும்ப திரும்ப பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா எடப்பாடி நிக்கல, விஜயால மூச்சு விட முடியல, ஸ்டாலின் அருந்ததியர்களுக்கு கொடுத்த அந்த சாதனையால அருந்ததியர்களை கன்சாலிடேட் பண்ணிட்டாரு. அருந்ததியர்கள் ஓட்டு ரெட்டல ஓட்டு அல்ல, இப்போ உதயசூரியன் ஓட்டு கலைஞரை தெய்வமா வணங்கி ஸ்டாலின் கொள்ளக்கூடிய ஓட்டு. ஸோ இந்த அட்டவணை பிரிவு தமிழ் சமுதாயத்துக்காக seeman நிற்கிறாரு. கோனோரிக்குப்பம் கோன் கோட்டை, தமிழர் கோட்டை, கோனார் கோட்டைன்னு ஓங்கி சொல்றாரு. இன்னொருத்தர் கோனார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த ஜாதி சங்க தலைவர்களே சொல்றதுக்கு தயங்கக்கூடிய ஒரு இதை ஒரு தமிழனா seeman அந்த இடத்துக்குள்ள நின்று ஓங்கி அடிக்கிறாரு. கவின் ஆணவ படுகொலைக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிற்கிறாரு. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களை எடப்பாடி வீழ்த்தினதை தான் நீங்க இப்போ ரெட்டை வேஷம் போடுறீங்க, ஜாதி அரசியல் பண்றீங்கன்னு அடிக்கிறாரு. கொடநாடு கொலை என்னாச்சுங்கிறத seeman மட்டும்தான் கேட்கிறாரு. ஏன் எடப்பாடி கேட்க மாட்டாரு? அவர் ஆட்சியில் நடந்தது. அண்ணாமலை கேட்கல, பாஜக கேட்கல, விஜய் கேட்கிறாரா? இல்ல இல்ல. அப்போ இந்த இடத்துக்குள்ள தமிழுக்கும் தமிழர்களுக்காகவும் தமிழிலிருந்து வந்ததான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்ங்கிறத seeman தான் கேட்கிறாரு. பாராளுமன்ற கட்டடத்துல தமிழ் ஏன் இல்லைன்னு seeman தான் குரல் கொடுக்கிறாரு.
ம்.
ஸோ இது எல்லாமே சீமானுக்கு தனித்தன்மையையும் சீமானுக்கு உறுதித்தன்மையும் மக்கள் மத்தியில காட்டும் போது நாம் தமிழருக்கும் பெரிய பாய்ச்சல், சீமானுக்கும் ஒரு லீடரா காரைக்குடியில வெற்றி.
சசிகலா அம்மையாரோட புதிய கட்சி தொடங்க போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அதுக்கு வந்து கொடிக்கம்பெல்லாம் நாட்டியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
சசிகலா அம்மையாருக்கு ஆதரவா சத்திரியன் குருமூர்த்தி, எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரனான இல கணேசன்ஜி, எங்க தமிழ கன்னியாகுமரி மாவட்ட பாஜகனாலே நைனா இவர் தான், பொன் ராதாகிருஷ்ணன் தான், என் சகோதரர் தான், என்னோட மூத்த சகோதரர், தன் வாழ்க்கையே கட்சி கட்சிக்காக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அர்ப்பணிப்பாளர். இவங்கெல்லாம் சசிகலாவுக்கு ஆதரவா சொல்லும்போது மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னவன் அது இன்னைக்கு வர தொடருது. காரணம், அவங்க ராகுல் காந்தியை காட்டி மோடி கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணது. இப்போ விஜய் ராகுல் காந்தியை காட்டி போர் பொலிட்டிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ விற்க முடியாம கக்க முடியாம அடிபட்டுக்கிட்டு பேச முடியாம கோலத்தனமா சந்தர்ப்பவாதியா சுயநலவாதியா பச்சோந்தியா இருக்கிறார் இல்லையா? அதே மாதிரி ஒரு நிலைமை நடராஜனுக்கு அரசியலால சசிகலாவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. கண்ணன், கோசல்ராம், சசிகலா புஷ்பா அம்மையார், எங்க Nadar team, Bhandari Jaiswal Ahluwalia, all India team, எங்க நான் தான் முகம் காட்டினாலும் கூட எனக்கு பின்னாடி எக்கச்சக்க பேர் அதுல இருந்தாங்க. மோடிக்கு எதிரான ஒரு சக்தின்னு அவரை நாங்க வீழ்த்தணும், உண்மை வரலாறு.
ஓகே. ம்.
ஆனா சசிகலா அம்மையார் பெரியவங்க, ஜெயலலிதாவின் உயிர் தோழி, ஜெயலலிதா மறைவுக்கு உள்ளபடியே வருத்தம் பட்டு வேதனைப்பட்டிருப்பாங்க. ஒரு பெண், நடராஜன் ஐயா உயிரோடு இல்லை, அவங்க களத்துக்குள்ள நின்னா ஒரு பேக்கிங் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருபத்தொன்னுலேயே அவங்க களத்துக்குள்ள நின்னா பேக்கிங் வரும்னு சொன்னேன். அவங்க தான் மூடிட்டாங்க, களத்துக்குள்ள வராம கேட்டை மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ கேட்டை திறந்து வெளியே வராங்க, வரட்டும். முக்குலத்தோரை எம்பவர் பண்ணவங்க பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஆட்சியில் ஒரு முக்குலத்தோர் கூட கிடையாது மந்திரி சபையில்.
ம்.
கலைஞர் தான் அன்பில் மன்னன்னு அப்புறம் கள்ளர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து முக்குலத்தோர் ரெப்ரசன்டேஷனை உருவாக்குனார். காமராஜருக்கு முக்குலத்தோர் பேக்கிங் கம்யூனிட்டி, ராமையா சாப்பிளாரு, ஐயா செல்லப்பாண்டியன் ரொம்ப விசுவாசமானவர் காமராஜுக்கு. இன்னைக்கு ஐயா செல்லப்பாண்டியன் மேலே எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு, என்னைக்கும் உண்டு. தென் ராமையா சாப்பிளாரு, கோபால்சாமி தென்கொண்டாரு, இவர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி ராம்நாடு அமைச்சர், எக்கச்சக்க முக்குலத்தோர் காமராஜுக்கு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க. அந்த ஆட்சி மாதிரி மாறி அண்ணா ஆட்சி வரும்போது முக்குலத்தோரே அமைச்சரையில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எட்டு முக்குலத்தோர் வந்து ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி முக்குலத்தோருக்கு ஒரு பெரிய எம்பவர்மெண்ட் பண்ணது சசிகலா அம்மையார் தான். அவருடைய உறவினரான தினகரன் ராஜ்யசபா உறுப்பினரானார். அவங்க தஞ்சாவூரை சேர்ந்தவங்க, பெரிய குளத்தில் டிக்கெட் கிடைச்சிது. ஒருக்கா ராஜ்யசபா போடும்போது அஞ்சு ராஜ்யசபால மூணு ராஜ்யசபா முக்குலத்தோர் போட்டாங்க. முத்துமணி, தங்கராஜ் பாண்டியன், ராஜன் செல்லப்பா மூணு வாரம் எஸ்டிஎஸ் கூட போயிட்டு வந்தவங்க. எம்ஜிஆர் எதிர்த்தவங்கன்னே அந்த மூணு முக்குலத்தோருக்கும் ஜெ ஜெயலலிதா ஏன் விசுவாசிகள்னு போட்டாங்க. அப்போ என் ஃப்ரெண்டு ஆஸ்டின் சாம்ஜாய் அவருக்கும் கொடுத்தாங்க. அதுக்கு நான் ஜெயலலிதாவுக்கு அன்னைக்கு நன்றி தெரிவித்தேன். ஒரு முதலியார் ஒருத்தர், மபொசி கட்சிக்காரர் ஒருத்தர் கொடுத்தாங்க. அஞ்சுல மூணு முக்குலத்தோர் கொடுத்தாங்க.
ம்.
முக்குலத்தோர் ராஜ்யசபா இதுக்குள்ள பெரிய அளவுக்கு உருவாக்கி விட்டது ஜெயலலிதா. அதுக்கு காரணம் சசிகலா அம்மையார். ஆனஸ்டான ஒரு ஹோம் ஹோம் செக்ரட்டரி செல்லப்பாண்டி ஐயாவுக்கு மருமகன் இவர் மலைச்சாமி, நேர்மையானவர். அவர் வந்து முக்குலத்தோர் அமைப்பை உருவாக்கும் போது இது தமிழோட விதை நெல் ஓட்டு போயிருமோன்னு அவரை கூப்பிட்டு அவருக்கு ராஜ்யசபா, ராமநாதபுரம் எம்பி டிக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. எப்படி எஸ் எஸ் ராஜேந்திர மிக மகனை செங்கல்பட்டுல முக்குலத்தோரை எம்பி ஆக்குனாங்க. என் நண்பர் டி நகரில் ஒரு லோக்கல் லீடர், அவர் அதிமுகவுக்குள்ள டி நகரில் எம்எல்ஏ ஆனார். சசிகலாவோட அந்த பின்புலம் கொண்டவர் தான் அவர். நல்ல சசிகலாவுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் பேசியிருக்கிறார். ஸோ இப்படி வந்து தமிழகம் முழுவதும் முக்குலத்தோரை எம்பவர் பண்ணது சசிகலா அம்மையார் தான். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் சுதந்திரத்துக்காக போராடினவர். அவர் வந்து அனைத்து ஜாதிகள் ஆதரவில் தான் அவர் மூணு முறை எம்பி ஆனார். அவரோட ஆதரவு வளையம் சென்ட்ரல் ராம்நாடோட சுருங்கி போகுது. இவங்க ஒட்டுமொத்த முக்குலத்தோரை எம்பவர் பண்ணது சசிகலா அம்மையார் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இது கிஷோர் கே சாமி இதை தெளிவாக சொல்லுவாப்புல. இன்னைக்கு காலம் கடந்து வராங்க முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடியால் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பத்து புள்ளி அஞ்சுல முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க. எடப்பாடி வீழ்வாரு, அடுத்து நாம பிடிச்சிடலாங்கிற எண்ணம் தினகரனுக்கு இருக்கு, இவங்க சசிகலா அம்மையாருக்கும் இருக்குது. ஸோ அவங்க களத்துக்குள்ள வராங்க. ஒவ்வொருத்தரும் தங்களோட வாய்ப்பு என்னங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கறது வரவேற்கத்தக்கது. நடராஜன் ஐயாவை சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாது யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாதுன்னு சுத்த வீரர், இந்துக்களின் காவலர், சான்றோர்குல சத்திரியர், தெய்வீக திருமகன் ஐயா தாளிங்க நாடாரோட ஒரு உண்மையான தொண்டை நாட்டு வெளிப்படையாக சொல்லி தான் மனித நீதிக்கு மனிதிங்கிற அடிப்படையில் தான் மறவர்களை நாடார்களுக்கு எதிராக திருப்பி விட்டதுனாலையும், நாடார்களின் தாது மலர் தொழிலுக்கு எதிராக மீனவ சகோதரர்களை என் பால பால ஜனாதிபதிங்கிற பால பிரஜாதிபதிங்கிற ஒரு நாடாரை திருப்பி விட்டதுனாலையும், ரெண்டு அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டரை முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் காமராஜக படத்தை இந்திரா காந்தி குடும்ப விசுவாசியாட்டு இருட்டடிப்பு பண்ண சூழ்நிலையிலும் நாம் வந்து இவங்க இந்திரா காந்திக்கு ஆட்கள்னு சொல்லி மோடி மூலமாக நாம் அவங்க வீழ்த்துறதுக்கு எல்லாரையும் மீறி நம்ம கருத்து மோடிட்டு ஈடுபட்டது. ஆனால் அவங்க பெரியவங்க, அவங்க வரலாறு கொண்டவங்க, ஒரு லேடி களத்தில் ஃபைட் பண்ண அவர் பேக்கிங் வரும். முக்குலத்தோருக்கு அவங்க பண்ணின எம்பவர் பண்ணது பெரிய விஷயம். செல்லசாமி தேவரண்ணை பசும்பொன் இதில் அவர் சொல்லியிருக்காரு, எசக்கிமுத்து தேவரண்ணை அவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லாருமே அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டியில் அவருக்கு பேக்கிங் இருக்கும். அதை தாண்டி அவங்களுக்கு பறையர் கம்யூனிட்டியில் ஒரு குட்வில் உண்டு. அங்கே பரப்பன அக்ரஹார ஜெயிலிருந்து வரும்போது அவங்களுக்கு பறையர் கம்யூனிட்டியிலேருந்து பெரிய ஆதரவு வளையத்தை கொடுத்தாங்க. முஸ்லீம்கிட்ட ஒரு செல்வாக்கு உண்டு. இவங்களுக்கு ஒரு செல்வாக்கு வளையம் இருக்கிறதுனால தான் naam tamilar seeman பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலாவை கொல்ல சதினார்.
ம்.
ஞாபகம் இருக்குதா?
ஆமாம்.
ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது. அதை எப்படி ஓட்டா மா மாற்ற போறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொன்று அவங்க சகோதரி மகன் நினைக்கிறேன், தினகரனும் எதிர் திசையில ஒரு இவங்க ஒரு நாச்சியார் ஒருத்தர் வந்து சேர்ந்ததும் நான் வேறன்னு அவங்க கட்சியை விட்டு நீக்கினதும் உள்ளுக்குள்ள அதுவும் இருக்குது. அதுக்குள்ள நான் போக விரும்பல. நீரடித்து நீர் வருவதில்லை, ஒரு தாய் மக்கள்னு தான் எல்லா இடமும் சொல்றோம். ஆனால் எல்லா இடமும் விலகிட்டு தான் போகுது. ராமதாஸ் அன்புமணிக்கு தான் சொன்னோம். ஆனால் அது இல்லை, இங்கேயும் ஒரு தாய் மக்கள் தான். நம்ம அதுக்குள்ள போக விரும்பல, ஒற்றுமையா இருக்கட்டு. பட் அன்னைக்குள்ள சூழ்நிலையில அவர் எடப்பாடி இருக்க அணியில பாஜக அமித்ஷா ரூட்ல தினகரன் இருக்கிறாரு. இவங்க தனிச்சு தங்களோட பொலிட்டிக்கல் லக் என்னன்னு பார்ப்பாங்க. வாழ்த்துகிறோம். எல்லா எல்லா நாளும் ஒருத்தருக்கு எதிராட்டே நம்ம செயல்பட வேண்டிய தேவையில்லை. ஐயா மா நடராசன் செய்தாரு, தவறு செய்தாரு. நம்ம அதற்கான எதிர்வினையை நம்ம பண்ணிட்டோம். தமிழக அரசியல் சுந்தரராமனுக்கு தெரியும், தமிழக அரசியல் ஆராவுக்கு தெரியும், என் தம்பி லட்சுமணனுக்கு தெரியும். அந்த தவறை இழைத்தது ஐயா மா நடராசன். ஓ அது அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் முயற்சிக்கு வராங்க. ஜனநாயகத்தில் எல்லாருக்குள்ள உரிமை, சசிகலாவும் தன் உரிமையை நிலைநாட்ட வரட்டு, மக்கள் தீர்ப்பளிக்கட்டு, முக்குலத்தோர் சமூகம் தீர்ப்பளிக்கட்டு, அவருடைய ஆதரவு சமூகங்கள் தீர்ப்பளிக்கட்டு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.